Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாடசாலை விடுமுறை தொடர்பாக கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. வவுனியாவில் நடந்த கொடூரம், கணவன் மனைவி சடலமாக மீட்பு. லிட்ரோ எரிவாயுவின் புதிய விலைகள் தொடர்பில் சற்று முன் வெளியான அறிவிப்பு. தொடர்ந்து திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. களுத்துறையில் திடீர் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட சுகாதார பரிசோதகர்கள். நாடு முழுவதும் பரவும் வைரஸ், முகக்கவசம் அணியுமாறு கோரிக்கை. விபச்சார விடுதி முற்றுகை, இரு பெண்கள் உட்பட மூவர் கைது. நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் இடியுடன் கூடிய மழை. பாதுகாப்பற்ற பயணத்தால் பாடசாலை மாணவர் உயிரிழப்பு, இருவர் வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் இந்த வருடத்தின் முதலாம் தவணைக்கான விடுமுறை தொடர்பான அறிவிப்பொன்றை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அரசு மற்றும் அரசால் அங்கீகரிக்கப்பட்ட தனியார் பாடசாலைகளில் முதலாம் தவணைக்கான இரண்டாம் கட்டம் விடுமுறை இன்று முதல் ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதேவேளை மே மாதம் பத்தொன்பதாம் தேதியன்று விடுமுறை முடிவடைந்து மே மாதம் இருபதாம் தேதி திங்களன்று முதலாம் தவணையின் மூன்றாம் கட்ட கல்வி நடவடிக்கைகளுக்காக பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பமாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை மீள ஆரம்பிக்கப்பட்ட பின் மே மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தவணை பரீட்சைகள் இடம்பெறவுள்ளதாகவும் கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கிடையில் கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சை மே மாதம் ஆறாம் தேதி ஆரம்பமாகி மே மாதம் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா நெடுங்கேணி கிரிசுட்டான் பகுதி வீடொன்றில் கணவன் மற்றும் மனைவி சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் இன்று மாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த வீட்டில் வசித்த மூன்று பிள்ளைகளின் தந்தையரான நாற்பத்தி ஏழு வயதுடைய வேதநாயகம் லோகநாதன் என்பவரே வெட்டு காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த நபரின் மனைவியான முப்பத்தி ஏழு வயதுடைய லோகநாதன் பரமேஸ்வரி என்பவர் அயலில் உள்ள வீடொன்றில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த நபரின் மனைவி விஷமருந்தி தற்கொலை செய்திருக்கலாம் எனவும் அண்மை காலமாக இருவரும் பிரிந்து வாழ்ந்ததாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை மூலம் தெரிய வருகிறது. மனைவியின் சடலம் வவுனியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டு உடற்கூற்று பரிசோதனைக்காக வைக்கப்பட்டுள்ளதுடன் கணவனின் சடலம் விசாரணைகளின் பின்னர் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்படும் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இது தொடர்பில் நெடுங்கேணி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்படுவதாக லிட்ரோ எரிவாயு நிறுவனத்தின் தலைவர் முதித பீரிஸ் அறிவித்துள்ளார். கொழும்பில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் சற்று முன் அவர் இந்த விடயத்தை அறிவித்துள்ளார். அதன்படி தற்போது நான்காயிரத்து நூற்றி பதினைந்து ரூபாவாக விற்பனை செய்யப்படும் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாவாகும். அத்துடன் ஐந்து கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் எழுபது ரூபாய் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ரூபாய் ஆயிரத்து ஐநூற்றி எண்பத்தி இரண்டு ஆக உள்ளது. மேலும் இரண்டு புள்ளி மூன்று கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சிலிண்டரின் விலை ரூபாய் முப்பத்தி இரண்டு குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ரூபாய் எழுநூற்றி நாற்பது என அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து படிக்கட்டுகளில் நின்றபடி செல்வதை தடை செய்யப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் அறிவித்துள்ளது. தொடருந்துகளில் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணம் செய்வது தொடர்பாக தற்போது எந்த விதிகளும் நிபந்தனைகளும் இல்லை எனவும், ஆனால் விபத்துகள் ஏற்பட்டால் நாங்கள் பொறுப்பேற்க மாட்டோம் என திணைக்களம் தெளிவுபடுத்தியுள்ளது. குறிப்பாக மலையத்துக்கு செல்லும் தொடருந்துகளில் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணிப்பதால் பல விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தொடருந்து திணைக்கள மூத்த அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். குறித்த பிரச்சினைக்கு தீர்வு காண பயணிகள் தொடருந்துகளில் படிக்கட்டுகளில் தொங்கியபடி பயணிப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு தொடருந்து காவலர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை தொடர்பில் தொடர்ந்து திணைக்கள அதிகாரிகள் அறிவித்தாலும் சுற்றுலா பயணிகள் அவ்வாறு தொடர்ந்து செய்வதால் அவற்றை தடுக்க கடினமாக உள்ளதாக தொடர்ந்து திணைக்கள மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பொது சுகாதார பரிசோதகர்கள் திடீர் சோதனையை மேற்கொண்டுள்ளனர். களுத்துறை தேசிய சுகாதார நிர்வாகம் மற்றும் பேருவளை வைத்திய அதிகாரி அலுவலகத்தின் பொது சுகாதார பரிசோதகர்கள் நேற்று களுத்துறை, கட்டுக்குருந்த போன்ற பிரதேசங்களில் உள்ள கடைகள் மற்றும் உணவகங்களை இவ்வாறு சோதனை மேற்கொண்டுள்ளனர். குறித்த பகுதிகளில் உள்ள மக்களிடமிருந்து கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உணவகங்களின் சுகாதார சீர்கேட்டை பராமரிக்காத உணவக உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டதுடன் சந்தையில் காலாவதியான பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு விற்பனை செய்ய தயாராக இருந்த ஐந்து கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடு முழுவதும் வேகமாக பரவி வரும் காய்ச்சல் ஒரு வைரஸ் என்பதால் மக்கள் குழுவாக கூடுவதை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. குழுவாக இருக்கும் இடங்களில் முகக்கவசங்களை அணிந்து கொள்ளுமாறு அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வெளிநோயாளர் பிரிவின் பிரதம வைத்திய அதிகாரி கேமா வீரகுன் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த வைரஸ் சுவாச குழாயால் ஏற்படுவதனால் இருமல், சளி, காய்ச்சல் மற்றும் உடல் வலி ஆகியவை முக்கிய அறிகுறிகள் என அவர் கூறினார். இரண்டு அல்லது மூன்று நாட்களில் வைரஸ் நிலைமை தணிந்தாலும் சில நோயாளிகளுக்கு ஓரிரு மாதங்களுக்கு இருமல் மற்றும் சளி சுவாச நோய்கள் இருப்பதாகவும் வைத்திய அதிகாரி சுட்டிக்காட்டினார். இந்த வைரசும் இன்ஃபுளுவென்சாவின் மாறுபாடு என்பதால் நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து முடிந்தவரை விலகி இருப்பதன் மூலமும் குழுவாகவும் கூடுமிடங்களில் முகக்கவசம் அணிவதும் நோய் வராமல் தடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பாக மற்ற நோய்களுக்கு காய்ச்சல், சளி போன்றவை ஏற்படும் என்பதால் மருத்துவ ஆலோசனைப்படி சிகிச்சை பெற வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலை தம்பலகாமம் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட கல்மெடியாவ பகுதியில் விபச்சார விடுதியொன்றினை நடாத்தி வந்த ஆணொருவரும் இரண்டு பெண்களையும் கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தம்பலகாமம் கல்மெடியாவ பகுதியில் தேநீர் கடையொன்றினை நடாத்தி வருவதை போன்று விபச்சார விடுதி நடாத்தி வருவதாக காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட தகவலை அடுத்து குறித்த தேநீர் கடையை சோதனையிட்டனர். இதன்போது தேநீர் கடைக்கு பின்னால் அறையொன்றில் தங்கியிருந்த இரண்டு பெண்களை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கண்டி மற்றும் இரத்தினபுரி பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தைந்து வயது உடையவர்கள் எனவும் தெரிய வருகின்றது. கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர்களை கந்தளாய் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தம்பலகாமம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் கல்கிரியாகம போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வீதிக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிளில் ஆடொருவரின் சடலம் நேற்று முன்தினம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நெல்லியாகம பலகல கல்கிரியாகம என்ற இடத்தில் வசித்து வந்த வஹாப்தீன் அமீன் முனப்பர் என்ற ஐம்பது வயதுடைய நபரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய இந்த மரணம் தொடர்பான உண்மைகள் கெகிராவ நீதவான் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டது. நீதவான் விசாரணைகளை மேற்கொண்டு சடலம் தொடர்பான பிரேத பரிசோதனையை மேற்கொள்ளுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவுக்கு அமைய தம்புள்ளை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரி பிரேத பரிசோதனையை மேற்கொண்டு மரணத்திற்கான காரணம் மாரடைப்பு என குறிப்பிட்டுள்ளார். கல்கிரியாகம போலீஸ் நிலைய பிரதான போலீஸ் பரிசோதகர் ருக்மர் ரட்நாயக்கவின் பணிப்புரையின் பேரில் அதிகாரிகள் குழு ஒன்று மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்று பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
குருநாகல் கல்கமுவ எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு பின்புறமாக புனரமைக்கப்பட்ட தொடருந்து பாதையில் பயணித்த மோட்டார் சைக்கிள் கால்வாயில் விழுந்ததில் பாடசாலை மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். பாலக்கடவளையிலிருந்து கல்கமுவ நகரை நோக்கி நிர்மாணிக்கப்பட்டு வரும் தொடருந்து பாதையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவரும் இவ்விபத்தில் சிக்கியுள்ளனர். பழுக்கடவுள பிரதேசத்தைச் சேர்ந்த எம் டி சாமோத் வசல என்ற பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவர் உயிரிழந்துள்ளார். விபத்தில் காயமடைந்த இருவரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் குருநாகல் போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்காக மாற்றப்பட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.